வணக்கம், இது manushi channel, Parimala Selvi. Agal Vilakku Thittam இது நம்முடைய தமிழ்நாடு அரசு இப்ப ரீசண்டா பள்ளி மாணவிகளுடைய பாதுகாப்பிற்காக அறிமுகப்படுத்தியிருக்கக்கூடிய ஒரு திட்டம். சமூக வலைதளங்கள் மற்றும் சைபர் குற்றங்கள்ல இருந்து மாணவிகள் தங்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறதாக சொல்லப்படுது. இந்த திட்டத்தை பற்றிய கூடுதல் விவரங்களுக்காக தான் இந்த வீடியோ. ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லும் பாருங்க. இதுவரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
மாதரே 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 மாதரே.
இப்போ 2025 ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி தான் இந்த திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. தொடங்கி வைத்தது யார் அப்படின்னு சொன்னா பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ். புதுக்கோட்டை மாவட்டம் கீரமங்கலம் அரசு மகளிர் மேல்நிலை பள்ளியில போய் இந்த திட்டத்தை தொடங்கி வைத்திருக்கிறாரு. இது எதற்காக, யாருக்கான இந்த திட்டம் அப்படின்னு நம்ம பார்க்கும்போது, அரசு உயர்நிலை பள்ளி மற்றும் மேல்நிலை பள்ளியில படிக்கக்கூடிய மாணவிகள், பள்ளி மாணவிகளுக்கான ஒரு திட்டம். எதற்கான திட்டம் அப்படின்னா, அந்த பள்ளி மாணவிகளுடைய உடல், மனம், சமூகம் சார்ந்த ஒரு பாதுகாப்பை உறுதிப்படுத்துவதற்கான ஒரு திட்டம். இந்த அகல் விளக்கு திட்டத்தினுடைய நோக்கம், முதன்மையான நோக்கமாக எது சொல்லப்படுது அப்படின்னு பார்த்தா, பள்ளி மாணவிகள் எந்த விதமான இடையூறுமின்றி பள்ளிக்கூடத்துக்கு வந்து தங்களுடைய கல்வியை தொடர்வதை உறுதிப்படுத்துவது அல்லது உறுதி செய்வது அப்படின்னு சொல்லப்படுது. நமக்கே தெரியும், இன்னைக்குள்ள கால சூழ்நிலையில பள்ளி மாணவிகள் பல்வேறு விதமான அச்சுறுத்தல்களுக்கு உள்ளாகிறாங்க, பல்வேறு விதமான சவால்களை சந்திக்கின்றாங்க. அவர்களுக்கு இடையூறுகள் பல வடிவங்கள்ல வந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அதுலயும் குறிப்பாக 3 விதமான இடையூறுகள் அல்லது அச்சுறுத்தல்கள் அல்லது சவால்களை பற்றி இந்த திட்டம் சொல்லுது. அதாவது முதல்ல உள்ள ஒரு இடையூறு அல்லது சவால்னு எடுத்துட்டோம்னா இணைய வழி அபாயம். அதாவது இணையம் மூலம் அவர்களுக்கு பல்வேறு விதமான மிரட்டல்கள், தொடர் துன்புறுத்தல்கள், டார்ச்சர் பண்றது. அப்ப இதனால அவர்கள் மிகுந்த மன அழுத்தத்துக்கு உள்ளாகிறாங்க. அப்போ அதனால அவர்கள் இந்த கற்றலை பாதியிலேயே முடித்து கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுகிறாங்க, அவங்க உள்ள மன ரீதியாக பாதிக்கப்படுறதுனால அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்து ரெண்டாவது பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, அவர்கள்ட்ட ஏற்படக்கூடிய உடல் மற்றும் மனம் சார்ந்த பிரச்சனைகளால் ஏற்படக்கூடிய அழுத்தங்கள். அதாவது நமக்கு தெரியும், இந்த 9ஆம் வகுப்பு முதல் 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவிகள், அதான் அவங்களுடைய இலக்கு மாணவிகள். இந்த மாணவிகள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா அது டீன் ஏஜ். அப்போ அவங்களுக்கு வந்து உடல் ரீதியாக நிறைய மாற்றங்கள் ஏற்படும் இல்லையா? விரைவான உடல் வளர்ச்சி, ஹார்மோனல் சேஞ்சஸ் நிறைய இருக்கும். அதனால நிறைய ஸ்ட்ரெஸ் வரும். அப்போ இதுல இருந்தெல்லாம் எப்படி அவர்களை பாதுகாப்பது, அவர்களை பாதுகாத்து அவர்களை வந்து அந்த எவ்விதமான அந்த இடையூறுமின்றி அவர்கள் பள்ளி கல்வியை தொடரணும் அப்படின்னு சொல்லப்படுது. மூன்றாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தா சமூக அழுத்தங்கள். இந்த பள்ளி மாணவிகள் பூப்படைவு அந்த நிகழ்வு நடைபெறும் இந்த ஏஜில். அதை ஒட்டியும் அல்லாமலும் மாணவிகளுக்கு சமூகத்திலிருந்து ஏற்படக்கூடிய நிறைய அழுத்தங்கள் எதன் மூலமாக ஏற்படுதுன்னா நிறைய கட்டுப்பாடுகள். அப்போ அது அவர்களை உளவியல் ரீதியாக பாதிக்கிறது. அதனாலையும் கல்வியை தொடர முடியாமல் போகுது. அப்போ இதுல இருந்தெல்லாம் அவர்களுக்கு வந்து ஒரு விடிவை அல்லது ஒரு விடுதலையை கொடுத்து அல்லது ஒரு பாதுகாப்பை உறுதி செய்வதாக தான் இந்த திட்டம் அறிமுகப்படுத்தப்படுது. ஏன்னா இது போன்ற சவால்கள்னால என்ன நடக்கும் அப்படின்னு சொன்னா இந்த பள்ளி மாணவிகளுடைய கவனம் சிதறும், கவனத்தை அவர்கள் இழக்க நேரிடும். பெற்றோர்கிட்ட மனம் விட்டு பேச தயங்குவாங்க. அவங்க எப்பவுமே ஒரு விதமான மன அழுத்தத்தோடையே இருப்பாங்க. அவங்களுடைய அந்த அந்தரங்கம், அந்த பிரைவசி, அந்த பார்ட் வந்து ரொம்ப அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கும். ரொம்ப தனிமையிலே உட்கார்ந்து ரொம்ப யோசிச்சுட்டு இருப்பாங்க. அது அந்த அழுத்தம், மன அழுத்தம் வந்து நாளடைவில் ஒரு மனச்சோர்வை உண்டாக்கி சில தவறான முடிவுகளை எடுக்கிறதுக்கு அவர்களை இட்டு செல்லும். குறிப்பாக தற்கொலை முயற்சி இது போன்ற விஷயங்கள் செய்யறதுக்கு. ஏன்னா இன்னைக்கு இணைய வழி அதில் வந்து பாதுகாப்பு ரொம்ப குறைவா இருக்கிறதுனால இந்த பள்ளி மாணவிகள் மிரண்டு போய் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். அப்ப இது போன்ற பிரச்சனைகள் வராம அவர்களை தடுக்கவும், அப்படி வந்திருந்தனாலும் அதை எப்படி அணுகி அதிலிருந்து மீண்டு வெளில வர்றது அப்படிங்கக்கூடிய வழிகாட்டலை கொடுக்கறதுக்கும், அப்புறம் அவர்களுடைய தன்னம்பிக்கையை வளர்க்கறதுக்கும் ஒரு உத்தரவாதத்தை கொடுக்குது இந்த அகல் விளக்கு திட்டம். அடுத்து நம்ம பார்த்தோம்னா இந்த அகல் விளக்கு திட்டத்தினுடைய முக்கிய அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது பள்ளிக்கூடங்கள்ல இந்த மாணவிகளுக்கு வந்து சிறப்பு குழுக்கள் அமைக்கப்படுமா. இந்த குழுக்கள்ல யாரெல்லாம் உறுப்பினர்களா இருப்பாங்க அப்படின்னு பார்த்தா நல்ல அனுபவம் வாய்ந்த பெண் ஆசிரியர்கள் மற்றும் மாணவிகள் உறுப்பினர்களா இருப்பாங்க. அடுத்து அவர்களுக்கு வந்து விழிப்புணர்வு கையேடு கொடுக்கப்படும். அப்போ அந்த விழிப்புணர்வு கையேடு எதை பற்றி அப்படின்னா இந்த பிரச்சனைகளை எவ்வாறு அணுகுவது, அதிலிருந்து எப்படி அவர்கள் மீண்டு வருவது, அதற்கான வழிகாட்டுதல்கள் இருக்கும். அந்த சிறப்பு குழுக்கள்ல வந்து அந்த ஆசிரியர்கள் வந்து அவர்களுக்கு நல்ல வழிகாட்டுதல்கள் கொடுப்பாங்க, ஆலோசனைகள் கொடுப்பாங்க. இந்த வழிகாட்டும் கையேடுல அது எல்லாமே ரிட்டனாக இருக்கும். எப்படி தீர்வு காண்பது, அது எப்படி மீண்டு வருவது என்பது போன்ற விஷயங்கள் அதில் உள்ளடங்கி இருக்கும். மூன்றாவது, அவர்களுக்கு நல்ல தொடர் பயிற்சி. எதை பற்றிய தொடர் பயிற்சி அப்படின்னு சொன்னா, இணையத்தை எவ்வாறு பாதுகாப்பாக பயன்படுத்துவது, அதை பற்றிய ஒரு தொடர் பயிற்சி அவர்களுக்கு கொடுக்கும்போது அவர்களுக்கு தேவையற்ற அச்சம் இதெல்லாம் மாறி போவதற்கான வழி பிறக்கும். நாலாவது முக்கிய அம்சம் என்ன அப்படின்னா, இதுக்கு நல்ல கணிசமான நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்கு. நம்முடைய தமிழக அரசு 50 லட்சம் ரூபாய் நிதியை இந்த திட்டத்திற்காக, அகல் விளக்கு திட்டத்திற்காக ஒதுக்கீடு செய்திருக்குது. 1/2 கோடி ரூபாய், சும்மா இல்லை. அப்போ அதனால நல்ல ஒரு தரமான ஒரு திட்டமாக இது நல்லா நிறைய பாசிட்டிவான பலன்களை மாணவிகள் மத்தியில் உருவாக்கக்கூடிய ஒரு திட்டமாக இருக்குங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஏன்னா இந்த அதற்காக நிதி கணிசமான அளவில் ஒதுக்கீடு செய்யப்படுறதுனால. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா, இந்த திட்டத்தை செயல்படுத்தக்கூடிய முறை அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல தொடங்கி வச்சிருக்காங்க. நான் ஏற்கனவே சொன்னேன், பள்ளி கல்வித்துறை அமைச்சர் வந்து போய் தொடங்கி வச்சிருக்காங்க. அந்த தொடக்க விழாவில் 2 வேறு அமைச்சர்கள், அமைச்சர் ரகுபதி மற்றும் அமைச்சர் மெய்யநாதன், இவங்க வந்து 2 பேரும் அந்த திட்ட விளக்க கையேடு அல்லது அந்த விழிப்புணர்வு கையேடை வந்து வெளியிட்டிருக்காங்க. மாணவர்களுக்கு, மாணவிகளுக்கு அதை கொடுத்துருக்குறாங்க. இனி அது எப்படி அது நடைமுறைப்படுத்தப்படும் அப்படின்னு பார்க்கும்போது, ஒரு தொடர் கண்காணிப்பு மற்றும் ஆலோசனை வழங்குதல், ஆசிரியர்கள் பிளஸ் பெற்றோர் இந்த மாணவிகளை தொடர்ந்து கண்காணித்து அவர்களுக்கு தேவையான ஆலோசனைகளை வழங்குவாங்களாம். அதே போல நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி அந்த ஒரு தொடர் விழிப்புணர்வு பயிற்சி அவர்களுக்கு கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. இனி இந்த திட்டத்தினால எதிர்பார்க்கப்படும் பலன்கள் என்ன, அவுட்புட் வரப்போகுது, மாணவிகள் மத்தியில என்ன ஒரு விளைவை இது உருவாக்கும் அப்படின்னு சொல்லப்படுது அப்படின்னு சொன்னா, மாணவிகள் வந்து கவனத்தோடு படிக்கக்கூடிய, கவனம் சிதறாமல் படிக்கக்கூடிய மாணவிகளை இந்த திட்டம் உருவாக்கும். அதே மாதிரி தன்னம்பிக்கை மிக்க மாணவிகளை இந்த திட்டம் உருவாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி அவர்களுக்கு பாதுகாப்பான ஒரு கல்வி சூழலை இது உருவாக்கி கொடுக்கும் நிச்சயமா. அதன் மூலம் அவர்களுக்கு உடல் மற்றும் மன அளவில், மனம் மற்றும் சமூக அளவில் அவர்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பான சூழல் உருவாகும், அவர்களுடைய பாதுகாப்பு உறுதி செய்யப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப இப்போ தொடர்ந்து ரொம்ப வேகமாக அச்சுறுத்தி கொண்டிருக்கின்ற அந்த இணைய வழி அபாயங்களிலிருந்து மாணவிகளை நிச்சயமா காப்பாற்ற முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. இதனால கல்வியில ஏற்படக்கூடிய பின்னடைவை தடுக்க முடியும், தவிர்க்க முடியும், கட்டாயமா இடைநிற்றல் குறையும் அப்படின்னு சொல்லப்படுது. மொத்தத்துல இந்த திட்டம் நல்ல ஒரு திட்டம். நம்முடைய தமிழ்நாடு அரசு மகளிருக்காகவும் பெண் குழந்தைகளுக்காகவும் அல்லது பள்ளி மாணவிகளுக்காகவும் ஏற்கனவே நிறைய திட்டங்கள் அது கொண்டு வந்திருக்குது. இப்போ நம்ம இந்த அகல் விளக்கு திட்டத்தின் மூலம் பள்ளி மாணவிகளுடைய பாதுகாப்பை உறுதி செய்யக்கூடிய விதத்துல இதை அறிமுகப்படுத்தியிருக்கு. உண்மையிலேயே தமிழ்நாடு அரசை பாராட்டணும். இந்த திட்டம் தொடர்ந்து வெற்றி பெறணும் அப்படின்னு சொன்னா எல்லாருமே சேர்ந்து உழைக்க வேண்டிய ஒரு கடமையும் பொறுப்பும் நம்ம எல்லாருக்குமே இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்போ ஆனால் இதில் ஒரே ஒரு விஷயம் எனக்கு நெருடலை உண்டாக்கியது என்ன அப்படின்னா, நம்முடைய பள்ளி கல்வித்துறை அமைச்சர் இதை தொடங்கி வச்சு பேசும்போது அவர் என்ன சொன்னார் அப்படின்னு சொன்னா, பெண் குழந்தைகள் கவனமாக இருக்க வேண்டிய காலம் இது, அவங்க ரொம்ப கருத்தா இருக்கணும், இந்த இது போன்ற இணையவழி அபாயங்கள் அதில் ஒரு வேளை சிக்கிவிட்டாலும் அதுலேருந்து மீண்டு வர முடியும், அதனால அதை பற்றி ரொம்ப பயப்பட வேண்டியதோ அல்லது மிரண்டு போக வேண்டியதோ அவசியம் இல்லை அப்படிங்கிறது மாதிரி சொல்லியிருந்தாரு. நல்ல ஒரு கல்வி சூழலை இது உருவாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, பாதுகாப்பான கல்வி சூழல். அப்ப எனக்கு ஒரு சின்ன விஷயம் அதுல என்ன படுது அப்படின்னு சொன்னா, இந்த திட்டத்துல முக்கியமாக ஃபுல்லுமே என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, மாணவிகளை தொடர்ந்து கண்காணிக்கணும், அவர்களுடைய நடவடிக்கைகளை கண்காணித்து அவர்களுக்கு ஆலோசனை வழங்கணும் அப்படின்னு சொல்லியிருக்குது. அப்போ பள்ளி மாணவர்களை நம்ம அப்படியே விட்டுற முடியாதே. அப்போ இந்த இது போன்ற தவறுகளை குற்றம் இழைக்கக்கூடியவர்கள், பெண்களுக்கு எதிராக பெண் குழந்தைகளுக்கு எதிராக இழைக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தா ஆண்கள் அல்லது அந்த மாணவர்கள் எப்படி இருக்காங்க. அப்போ அவர்களையும் நெறிப்படுத்த வேண்டியது அல்லது அவர்களுக்கும் சரியான வழிகாட்டுதலை கொடுக்க வேண்டியது நம்முடைய அரசின் கடமை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இந்த ரெண்டு பேருக்கும் அப்படி கொடுக்கும்போது அது ஒரு பேலன்ஸ்டு ஆரோக்கியமான ஒரு சமூகமாக இருக்க முடியும். இதையும் கருத்தில் கொண்டு தமிழக அரசு செயல்பட்டால் மிகவும் நன்றாக இருக்கும். எப்படி இருப்பினும் மொத்தத்தில் இந்த திட்டம் அருமையான திட்டம். இந்த அகல் விளக்கு திட்டம் வெற்றி பெற நாம் அனைவருமே சேர்ந்து உழைப்போம். தேடும் விடியல் தூரமாயில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்முடைய manushi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம் அடுத்த வீடியோவில். உங்களிடமிருந்து விடைபெறுவது parimala selvi. நன்றி நண்பர்களே. ரென் வாய்ஸ்ங்கிற புதிய சேனல் ஒன்று நாங்கள் தொடங்கி இருக்கிறோம். இந்த சேனல்ல கிறிஸ்தவ பக்தி பாடல்கள், சமூக விழிப்புணர்வு தரக்கூடிய பாடல்கள், இசை பயிற்சிகள் போன்றவை எல்லாம் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கின்றன. ஆன்மீகத்தையும் சமூக மாற்றத்தையும் கற்றலையும் ஒருங்கிணைக்கக்கூடிய எங்களுடைய இந்த பயணத்துல நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள் அப்படின்னு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ரென் வாய்ஸ் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து உங்களுடைய ஆதரவை தாருங்கள். Ren Voice, feel the soul of music.